வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த இடம் வந்து அருப்புக்கோட்டை ரோடு. அருப்புக்கோட்டை டு madurai வந்து நம்ம போனோம். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 குடும்பம் போயிட்டு வந்தோம். பாருங்கள், ரோட்டில் உட்காந்து அருமையாக சாப்பிட்டு ஒரு என்ஜாயாக இருந்தது. இந்த மாதிரி விடுமுறை நாட்களில் எங்கேயாவது வெளியில் போனோம் அப்படின்னா ரொம்பவுமே பார்த்திங்கன்னா ஒரு மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா உள்ளே போய் சாமி கும்பிடவே முடியல, அந்தளவுக்கு கூட்டம். நாங்கள் வந்த டைம் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்தனால நட சாத்திட்டாங்க. அதனால் வெயிட் பண்ணி சாயங்காலம் தான் சாமி பார்க்க முடிஞ்சது. வீடியோ முழுமையாக பாருங்கள் நண்பர்களே, ரொம்பவும் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோ எடுத்து பேசுவாங்களா? ஒரு வீடியோ எடுக்க முடியுதா? கோயிலில் போய் சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, இந்த மாதிரி கண்ணாங்கடைகளில் பார்க்கும்போது எவ்வளோ பொருட்கள். மீனாட்சி அம்மன் கோவிலில் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் கடைகள் தாங்க. நம்ம பெண்கள் வந்து இதில் எப்படியாவது போய் எடுக்க ஆரம்பித்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் காணாது, 2 மணி நேரம் ஆயிரும். அவங்களோட சேர்ந்து நாங்களும் கடைக்குள்ளே போனோம். கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அவங்க கடைக்குள்ளே பூந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போனோம். பாருங்கள், கோவில்லெல்லாம் வந்து பனைமரத்தில் உள்ள குருத்து, பனங்குருத்து வச்சு விற்றுட்ருக்காங்க. அவங்களுக்கு எப்படி எங்கேருந்து வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரில, ஆனால் வந்து விற்றுட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு தாக்கு பிடிக்கும். சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதெல்லாம் சாப்பிட கொடுத்து வைக்கணும். இந்த கடையில் பாருங்கள், எவ்வளோ பொருட்கள் இருக்குது. ஆனால் வெளியில் போர்டில் பார்த்தீங்கன்னா 10 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாருமே அதை நினச்சி உள்ளே போனோம்னா ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விலை இருக்குது. 10 ரூபாய்க்கு இருக்குது, 1000 ரூபாய்க்கு இருக்குது, 100 ரூபாய்க்கு இருக்குது. ஆனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே எடுத்துட்டாங்க பொருட்கள்.
தம்பி எங்க? தம்பி எந்திரி. தம்பி கோயில்லையும் வேலை நடந்துகிட்ருக்கும் போட்டிருக்கு. 4 கோபுரத்துலேயும் பார்த்தீங்கன்னா வேலை ஃபுல்லாக வந்து சாரம் கம்பு போட்டு வச்சுருக்காங்க. பெயிண்டிங் வேலை நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வெயில் டயத்தில் வந்தோம் அப்படின்னா ரொம்பவும் ஒரு கஷ்டமாக இருக்குங்க. எல்லோரும் வந்தால் ஒரு, ஏன்னா நமக்கு விடுமுறையே பார்த்திங்கன்னா அந்த வெயில் சீசன் தான் சித்திரை மாதம் அந்த மாதிரி தான் நமக்கு ஸ்கூல் விடுறாங்க. எல்லோரும் அந்த டயத்தில் அதிகமாக வர்றாங்க. ஆனால் அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெயில். என்ன இங்கே அதிகமாக ஓடுதோ இல்லையோ, குளிர்பானங்கள் வந்து அதிக அளவில் விற்கிதுங்க. ம் ஏ
கொண்டோம்
எந்த கோயிலுக்கு வந்தீங்க?
கோயிலுக்கு.
மீனாட்சி அம்மன் கோவில்.
கோயில்.
அம்மன் கோவில் சொல்லு.
கோயில்.
மீனாட்சி கோவில்.
மீனாட்சி கோயில்.
Super super.
நில்லுங்க, அம்மா எல்லாரும் கவர் ஆகும். சின்ன பிள்ளைங்கெல்லாம் முன்னாடி இப்படி எடுத்தாதான் எல்லாரும் எடுக்க முடியும். பொரிய எங்களுக்கு இதுல துண்டு மாதிரி கட்டி விட காணும். இந்த சைடு அந்த சைடு மட்டும் கட்டி விடுங்க.
ஏ ஒரு ஓ போடுங்க. என்ன உடனே கிளம்பிருச்சு. அது போயிட்டு தான் போயிட்டு போயிட்டு.